Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 24/4/2025ஓட கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9015 அப்படி இருந்தது. இப்போ வந்துட்டு ஒரு 10 ரூபா இறங்கி 9005 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இது வந்து நம்ம INR வந்து வீக் ஆகலைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இறங்கியிருக்கும். நம்ம நேற்று நைட்டு சொல்லியிருந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனால் நேற்று நைட்டு வந்துட்டு US டாலர்ஸில் வந்து கோல்டோட ரேட் வந்து நல்லாவே இறங்கியிருந்தாலும் இப்போ காலையில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மார்க்கெட் வந்து பிக்கப் ஆகி மேலே போயிருச்சு. நம்ம நேற்றோட ப்ரீவியஸோட க்ளோஸ்லேருந்தே மேலே போயிருச்சு. அதனால வந்துட்டு இன்னும் ஃபர்தராக ஏறும்னு நினச்சிட்டு எதிர்பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு ஒரு சின்ன வீடியோ மாதிரி போட்டிருந்தேன் லைவ் இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. அதை வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு அந்த இது நடக்காததுக்கு காரணம் இப்போ வந்துட்டு அந்த இது நம்ம INR வந்து வீக்கானது தான் காரணம். இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆகிட்டு இருக்கு. அது வந்து அதையும் பார்த்துக்குங்க. இப்போ இறங்க இறங்க நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. சரிங்களா? இது வந்து தொடருமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயம் தான். எவ்வளோ தூரம் இறங்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனால் ஃபர்தராக வந்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்துட்டு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அச்சய தேதி கூட வருது. ஏதாவது லோ ரேட்டில் புக் பண்ணவங்களாம் இப்போ வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, நான் 7600 ரூவாயில நான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் வந்து தாராளமாக வாங்கிருங்க. நீங்கள் 7600னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, 8600, 8500, 1500 ரூபா மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட் இப்பயே இருக்குது. 1000 ரூபா, 1200 ரூபா ப்ராஃபிட் இருக்குது. அது மாதிரி புக் பண்ணவங்களாம் வந்துட்டு தாராளமாக அந்த கோல்டு வந்து வாங்கி வச்சுருங்க. ஃபர்தராக வந்துட்டு 7600 போகுமான்னா வாய்ப்பே கிடையாது. 8500க்கே சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த இதெல்லாம் வந்துட்டு அச்சய தேதியில் புக் பண்ணவங்களாம் எடுத்துக்கோங்க, வாங்கிக்கிங்க. அந்த இது ஒரு 5% 10% கொடுத்து புக் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து தாராளமாக வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. இன்றைக்கி வந்துட்டு 9005 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. 9000 நான் நைட்டு கட் பண்ணணும்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து 9000 கட் பண்ணல. ஃபர்தராக வந்து நாளைக்கு இதாகுதான்னு பார்ப்போம். ஆனால் லாங் டேர்மில் வந்துட்டு கோல்டு வந்து மேலே போகிறதுக்காக தான் வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போ ஷார்ட் டேர்மில் தான் வந்துட்டு இது ஒரு 2-3 நாளைக்கு வேணால் இப்படி வந்து மார்க்கெட் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Vishwa, hi bro. Hi Vishwa. ஓகேங்களா? இப்போக்கி இருக்க அப்டேட் இதுதான். சரிங்களா? Hi bro. Hi Vishwa bro சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.